நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடக ராசியில் பிறந்த நண்பர்களே, கண்ணீர் விட்டது போதும், கவலைப்பட்டு கொண்டிருந்தது போதும். இனி புதிய வழியில் மறுவாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பம். காரணம், ஒரே நேரத்துல வக்ரமடையக்கூடிய இரண்டு கிரகங்கள், அவிழ்த்து விடப்பட்ட கால கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுகள். அதனால் நடக்க போகும் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில. ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேல நம்ம சேனல்ல கடக ராசியில பிறந்த உங்களுக்கு கடன், நோய், எதிரி இந்த மூணு எப்போ அழியும் எப்போ குறையும் அப்படின்றத பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. உனதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கடக ராசியில் பிறந்த நண்பர்களே, கடக ராசி காலப்புருஷ தத்துவப்படி மேச ராசிலிருந்து எண்ணி பார்த்தா நாலாம் வீடா வரும். நாலாம் வீடுங்கிறது சுகஸ்தானம், கல்வி ஸ்தானம். அதனாலேயே உங்களுக்கு கல்வியும் சரி கலையும் சரி மிக எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவர் நீங்கள். கடல் கடந்து செல்லக்கூடிய yogam படைத்தவர்கள் இந்த கடகராசியில பிறந்தவங்க. வீட்டை விட வீட்டை விட்டு வெளியில் சென்று உங்களுடைய திறமையையும் உங்களுடைய கௌரவத்தையும் நீங்கள் டெவலப் பண்ணக்கூடியவங்க, வளர்த்து கொள்ளக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கடகராசியில பிறந்த உங்களுக்கு இன்றைய காலகட்டத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரே நேரத்துல வக்ரம் அடையக்கூடிய இரண்டு கிரகங்கள், அதுவும் குறிப்பா உங்களுடைய கடகராசிக்கு ஆறாம் வீடான தனுசு, ஏழாம் வீடான மகரம், எட்டாம் வீடான கும்பம், ஒன்பதாம் வீடான மீனம். சோ இப்படிப்பட்ட ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த நான்கு வீட்டுக்குரிய இரண்டு கிரகங்கள் சனியும் சரி குருவும் சரி வக்ரம் அடைய போகிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு கடகராசிக்கு எட்டாம் வீடான கும்பத்துல அஷ்டம சனி காலகட்டத்துல சனிவன் வக்ரம் அடைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ குருவான் வக்ரம் அடைய போறாரு. குரு எங்க இருக்கிறாரு? உங்களுடைய கடகத்திற்கு பதினொன்றாம் வீடு ரிஷபம். அந்த ரிஷபத்துல அக்டோபர் ஒன்பதாம் தேதி குருவான் வக்ரம் அடைய போகிறார். நவம்பர் பதினஞ்சுல சனிவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். அப்போ அக்டோபர் ஒன்பதுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரை கிட்டத்தட்ட முப்பத்தேழு நாட்கள். இந்த நாட்கள்ல சனியும் வக்ரமா இருக்குது, குருவும் வக்ரமா இருக்குது. ஸோ இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு இரண்டு கிரகத்தின் வக்ரத்தின் மூலமாக ராகு கேதுகள் சுதந்திரமாக செயல்பட போகுது, பலனை உரிமையோடு கொடுக்க போகிறது. அப்படிப்பட்ட பலன் என்ன, என்ன நடக்க போகுது உங்களுக்கு? முதல்ல நான் சொல்லக்கூடியது, கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீடான தனுசுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் அடைவது நல்லது. ஏன்னா ஆறாம் வீடு எதிரியும் கடனையும் நோயும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அதனுடைய அடிப்படையில எதிரியும் கடனையும் நோயும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சா கண்டிப்பா கடன் குறையும், நோய் தீரும், எதிரிகள் விழுந்து போவார்கள். ஸோ இந்த பிரச்சனை முதல்ல உங்களுக்கு குறையும். அதனால கடன் பிரச்சனை நினைச்சு கஷ்டப்பட வேண்டாம், எதிரிகள் தொந்தரவால் கண்ணீர் விட வேண்டாம், நோய் பிரச்சனால அவதிப்பட வேண்டாம். இது கண்டிப்பா உங்களுக்கு குறையும் மறையும். அதுக்கு ஏற்றபடி உங்களுடைய kadagarasiக்கு ஒன்பதாம் வீடான மீனத்துல ராகு பகவான் இருக்கிறார். ராகு கேதுகள் போன ஜென்மத்துல நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்துல இன்பத்தையும் துன்பத்தையும் கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள். ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்வார்கள். அதனுடைய அடிப்படையில் ராகுவன் கொடுக்கின்ற ஒரு கிரகம். அவர் ஒன்பதாம் இட பாக்கியத்தில் அமர்ந்திருக்கும் போது கண்டிப்பா பெரிய அளவு பதவி, வேலை, தொழில், ஒரு அந்தஸ்து, ஒரு அங்கீகாரம், ஒரு அதிகாரம், இதையெல்லாம் நிச்சயமா கொடுப்பார். அதனுடைய அடிப்படையில் ஆறுக்குரிய வக்ரம் அடையக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல ஆறுக்குரிய குருபகவானுடைய வீட்டு இன்னொரு வீடு ஒன்பதாம் வீடு மீனராசி. ஸோ அந்த வீட்டுல ராகுபகவான் அமர்ந்திருந்து உங்களுக்கு அதிகாரம் முதல் பதவி வரை அனைத்துமே அள்ளி கொடுக்க போகிறார். ஸோ அந்த வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திங்க. இந்த ஒரு காலகட்டத்துல பாரபட்சம் பார்க்காதீங்க, சோம்பேறித்தனத்தை தள்ளி போட்டுருங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம், நாளைக்கு போய் அவர்கிட்ட போய் பேசிக்கலாம் அப்படின்னு நாளை என்று எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீர்கள். இந்த முப்பத்தி ஏழு நாட்கள் கிடைக்க போவது பெரிய அதிர்ஷ்டம், பெரிய பதவி, பெரிய அதிகாரம். பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. அதே போலதாங்க வாழ்க்கை துணை விஷயத்திலையும் திருமண தடை, பல காலமா திருமண தடை இருந்திருக்கலாம். அந்த திருமண வரன் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். கேட்பதற்கு சங்கடப்படாதீர்கள். அது காதலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையை சந்திக்கிற விஷயமா இருந்தாலும் சரி. ஸோ பெண் கேட்கக்கூடிய விஷயத்துல அல்லது மாப்பிள்ளை கேட்கிற விஷயத்துல தயக்கம் காட்டாதீர்கள், தள்ளி போடாதீங்க. ஸோ கண்டிப்பா அந்த ஒன்பதாவது இருக்கக்கூடிய ராகுவான் அந்த வாய்ப்பினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு, விட்டுற வேண்டாம். சரிங்களா? காரணம் குரு வேற வக்ரமா இருக்கிறார். ஸோ கண்டிப்பா இது நடக்க போகுதுங்க. மேலும் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை, பிரிவு, கணவன் மனைவி ஏற்பட்ட பிரிவு சரியாகும். மீண்டும் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. ராகுவான் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ பயன்படுத்திங்க. மேலும் பதினொன்னுல guru vakram, பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகள் சொல்லக்கூடியது. அப்ப கூட பிறந்தவங்களால ஏற்பட்ட பிரச்சனை குறையும் மறையும். பதினொன்றாம் வீடு மட்டும் இல்லைங்க, மூன்றாம் வீடும் சகோதரர் சகோதரிகளை சொல்லும். அப்போ Kadagaத்திற்கு மூன்றாம் வீடு எதுன்னா அது கன்னி. அந்த கன்னியில கேது வந்திருக்கிறாரு. சோ ஆக மொத்தம் பங்காளி சண்டை இனி இல்லை, கூட பிறந்தவங்களால ஏற்பட்ட தொல்லை இனி இல்லை. அவங்க மூலமா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு சொத்து தகராறு இருந்தாலும் சரி, அல்லது அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கலை, அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை நீங்க எதிர்கொண்டுகிட்டு இருக்கீங்க, சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு பாரமா இருக்கு, அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கண்டிப்பா விடுதலை அடைவீர்கள். ஸோ ஆக மொத்தம் கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட எந்த விதமான ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு விடுதலை நிம்மதி இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமா இந்த அரசாங்க தண்டனை, அரசாங்க விஷயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படி மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த அரசாங்க சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் தப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பினை கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாங்க, அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திங்க. சரிங்களா? மேலும் இதற்கடுத்து ஏழாம் வீடான மகரத்திற்கு அதிபதி சனி, அவர் எட்டாம் வீடான கும்பத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. ஏழுக்குரியவன் எட்டுல வக்ரம் அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையை உங்களை புரிந்து கொள்ள வைக்க முடியும். உங்களால இந்த ஒரு காலகட்டத்துல அடங்காத வாழ்க்கை துணை அடங்க முடியும். பிரிந்த வாழ்க்கை துணையோடு மீண்டும் ஒன்று சேர முடியும். அதே போல தவறான வழிக்கு போன வாழ்க்கை துணையை கூட திருத்தி மாற்றிக்கொள்ள முடியும் இந்த தருணத்துல.
ஸோ மேலும் நண்பர்களும் உறவுகளும் உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கு அல்லது உங்களுடைய உதவியை எதிர்பார்ப்பதற்கு உண்டான காலகட்டம் இது. அப்போ உங்களுடைய உதவியை எதிர்பார்க்கறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அந்த அளவுக்கு நீங்க உயர போறீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் உங்களுக்கு உருவாக்குது. எட்டுக்குரிய சனிவான் எட்டிலே வக்ரம் அடைகிறார். அப்போ வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து, அடிதடி பிரச்சனை, இப்படி எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்த இடம் தெரியாமல் இருந்த தடம் தெரியாமல் மறைஞ்சு போகும், காணாம போகும். தூரத்துல நின்று உங்களுக்கு துரோகியாக செயல்பட்டவர்கள், சூழ்ச்சி பண்ணினவங்க, அவர்கள் வீழ்ந்து போவார்கள் அல்லது விலகி செல்வார்கள். ஸோ அதனால குழப்பம் தீர்வு, குழப்பம் கண்டிப்பா முடிஞ்சு போச்சு, குழப்பம் தீர்ந்து போயிடும். கண்டிப்பா குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். மாற்று நபர்களால், அதாவது வேற நபர்களால் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து அந்த நபர்கள் விலகி சென்றுவார்கள். அதனால மீண்டும் குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படும். கொடுத்த வாக்குக்காக சில பொறுப்பை தூக்கி சுமந்து கஷ்டப்பட்டு இருப்பீங்களா, அந்த வாக்கை காப்பாத்தி முடிச்சிருவீங்க. மேலும் ஒன்பதாம் வீடு மீனம், அந்த மீனத்துக்கு அதிபதி குருவான் இப்ப பதினொன்னுல வக்ரத்துல இருக்கிறாரு. மேலும் பதினொன்னுல அந்த மீ மீனத்துல ராகுவான் வந்திருக்கிறார். சோ பதினொன்னுல குரு, ஒன்பதுல ராகு. இந்த அமைப்புல கண்டிப்பா உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இடமாற்றம். கண்டிப்பா வேலை விஷயத்துல, ஒரு தொழில் விஷயத்துல அல்லது வீடு விஷயத்துல ஒரு மாற்றத்தை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதுவும் எப்படி கிடைக்கும்? சம்பள உயர்வோடு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த இடமாற்றம் ஒரு சம்பள உயர்வோடு கிடைக்கும். அரசாங்க வேலை முயற்சி பண்ணக்கூடிய கடகராசியில பிறந்தவங்களுக்கு அந்த அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் உண்டு. அதே போல நல்ல விதமான ஒரு கம்பெனியில முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். தொண்டு நிறுவனங்கள்ல, சமூக சேவை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு அந்தஸ்து, ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்போது உங்களுக்கு. படிக்கின்ற கடகராசியில பிறந்த மாணவர்களுக்கு படிக்கும் போதே வேலை வாய்ப்பு கிடைக்கும். படிப்புல ஏற்பட்ட தடை நீங்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல காரியங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்க போகுது. மீண்டும் ஒரு வாய்ப்பினை இந்த கால கிரகங்களான ராகு கேது உங்களுக்கு கொடுக்குது. பிரச்சனைகளையும் முடிச்சுக்க முடியும், கடனையும் அடைச்சிக்க முடியும். அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையும் மீண்டும் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு நிகழும் போது நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுக்கு கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டியது திங்கட்கிழமை திங்கட்கிழமை தீபம் ஏற்றி வணங்குங்க. திங்களூர் சென்று சந்திர பகவானுடைய வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல திருப்பதி அல்லது ஸ்ரீரங்கம் சென்று விட்டு வர கண்டிப்பா இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். விரைவிலேயே நீங்க எதிர்பார்த்ததும் நடக்கும். இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய கடக ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல்ன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.